வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் தமிழக பாஜக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை போட்டிருந்தாங்க. அதிகபட்சமாக ஒருத்தருக்கு ஏழு தொகுதி, குறைந்தபட்சமாக இரண்டு தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு நபர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை பிரித்து கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில் Annamalai க்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் ஆறு தொகுதி. எந்தெந்த தொகுதி? கோவையில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, ஸ்ரீவைகுண்டம், விருகம்பாக்கம், பத்மநாபபுரம், காரைக்குடி. இந்த ஆறு தொகுதிகளை Annamalai க்கு ஒதுக்கியிருந்தாங்க. Annamalai இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காருன்னா, தேர்தல் பொறுப்பாளர் அந்த பணியிலிருந்து நான் வந்து விலகுறேன், இது சம்பந்தமா பாஜக மாநில தலைவர்கிட்ட நான் கடிதம் கொடுத்துட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான அடிப்படை பணிகளை என்னால் பார்க்க முடியாது, அதிகமாக டிராவல் பண்ண முடியாது, ஏன்னா என்னுடைய அப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, டயாலிசிஸ் எடுத்துக்கு இருக்காரு, அதனால அவரை பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டியது என்னுடைய முதல் கடமை. கோயம்புத்தூர்ல என்னுடைய அப்பா இருக்காரு, அதனால தான் கோவை ரீஜியன்லேயே நான் அதிகமாக இப்போ ஸ்டே பண்ணிக்க இருக்கேன். அதனால இந்த தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிற ஒரு பணி இருந்துச்சுன்னா தமிழகம் முழுவதும் டிராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும், அந்தந்த தொகுதிகளுக்கு அடிக்கடி போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால என்னால் போக முடியாது, அந்த சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு மாநில தலைவர்கிட்ட சொல்லிட்டேன். கூடிய விரைவாக எனக்கு பதிலாக வேற ஒருத்தரை அந்த ஆறு தொகுதிகளுக்கு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு Annamalai செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. திமுக காரங்க உடனே தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி அடைய போகுது அப்படிங்கிறது Annamalai க்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால அப்படியே ஒதுங்குறாரு சைலண்டா அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் பதிவுகள் போடுறாங்க. மேலும் திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அப்பாவுக்கு உடம்பு முடியலைன்னா பக்கத்திலே இருந்து நல்லா பாத்துக்கிறதுக்கு மாசத்துக்கு இருபதாயிரம் இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு ஆட்களை நியமனம் பண்ணலாம். இப்ப நிறைய பேர் அப்படிதான் பண்றாங்க. அப்படி கூட Annamalai பண்ணியிருக்கலாம்ல. ஆனா சட்டப்பேரவை தேர்தல் பணியிலிருந்து விலகிட்டு அப்பாவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்றது உண்மையா இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. அதாவது அப்பாவுக்கு முடியல, Annamalai ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்சன், பதவி இல்லை அதிகாரத்தின் மீது அவர் ஆசைப்பட்டிருந்தா அவர் கர்நாடக பாஜகவை தேர்ந்தெடுத்திருப்பாரு. எதுக்காக தமிழக பாஜகவை நோக்கி வர போறாரு? அப்ப ஒரு அரசியல் மாற்றம் கொடுக்கணும், அதுக்கு தன்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு எஃபர்ட்டை போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழக பாஜகவை செலக்ட் பண்ணி இங்கே வந்தாரு. இல்லைன்னா அவருக்கு இருந்த ஃபேமுக்கு அவர் கர்நாடகா பாஜகவுக்கு போயிருந்தா இந்நேரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருப்பாரு. அப்போ Annamalai பேசிக்காவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அந்த வகையில் நீங்க பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு முடியலை, எவ்வளவுதான் காசை கொடுத்து வேலைக்கு ஆட்களை வச்சு அப்பாவை பார்த்துக்கிட்டாலும் பெத்த புள்ள பார்க்குற மாதிரி வருமா?
தான் அப்பாவுக்கு முடியலை, மகனாக பார்க்கணும், கூட இருந்து பார்க்கறது என்னுடைய கடமை, முதல் கடமை அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அதனால அவருடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இதில் விமர்சனம் பண்ணுறதை கடந்து போகணும். இதை விட்டுட்டு திமுக இதில் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, திமுக ஜெயிச்சிரும்னு Annamalai க்கு தெரியும், அதனால தான் அவர் நழுவுறாரு அப்படின்னு இது மாதிரியான மோசமான கமெண்ட்டை பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ இந்த விவகாரத்தை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. தொகுதி பங்கீடு இஷ்யூ, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் கேட்கறது, இந்த டிபேட்டு இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்கு. தவெக ஒரு பக்கத்து காங்கிரஸுக்கு ஆஃபருக்கு மேல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்களாம். தாவேக்காவுடைய ஃபைனல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. திமுக கூட்டணியிலிருந்து விலகி எங்களோட நீங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் எழுபது தொகுதிகளை காங்கிரஸுக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்கிறோம், எழுபது தொகுதிகள் காங்கிரஸ் போட்டியிடட்டும். திமுக கூட்டணியில முப்பது முக்கி முக்கி உங்களுக்கு ஒதுக்குவாங்க, ஆனால் எங்க பக்கத்துக்கு வந்தீங்கன்னா எழுபது ஒதுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரோம், உங்க கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி தரோம் அப்படிங்கிறது ரெண்டாவது தான். மூணாவது, எட்டு மேயர் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடக்கும்ல, அதுல எட்டு மாநகராட்சிகளுக்கு மேயர் பதவியை காங்கிரஸுக்கு ஒதுக்குறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய உள்ளாட்சி சீட்ஸ்ல இருபது சதவீதத்தை காங்கிரஸுக்கு ஒதுக்குறோம், காங்கிரஸ் போட்டியிடட்டும் அப்படிங்கிற ஒரு ஆஃபரு. இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, அந்த வகையில் காங்கிரஸுக்கு அதிக சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒதுக்கீடு செய்யப்படும். டிவிகேவை விட காங்கிரஸுக்கு தான் அதிக சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல, ஏன்னா நீங்கள் நேஷனல் பார்ட்டி அப்படிங்கிறதுனால. இந்த ஆஃபர்லாம் டிவிகே காங்கிரஸுக்கு கொடுத்துருக்காங்களாம், காங்கிரஸ் யோசிச்சுட்டு இருக்காங்களாம். திமுகவுக்கு இது ஒரு பெரிய நெஞ்சு வலியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆஃபருக்கு மேலே ஆஃபராக விட்டுக்கிட்டே இருக்காங்க. சட்டுப்புட்டுன்னு தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சு கூட்டணியை உறுதிப்படுத்தணும், இல்லைன்னா எப்போ வேணாலும் காங்கிரஸ் நழுவுனாலும் நழுவிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் திமுக இருப்பதாக செய்திகள் வலம் வந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.